நம்ம இன்னைக்கு 12 ராசிகளுக்கும் ராகு கேது பெயர்ச்சி பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ராகு கேது பெயர்ச்சினா என்ன, இந்த ராகு கேதுக்கள் எந்த மாதிரி ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்றத பார்ப்போம். இந்த ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடியது ஜோதிட சாஸ்திரத்தில் சாயா கிரகம், நிழல் கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தருடைய கர்ம வினைக்கு தகுந்தாற் போல நல்லது செஞ்சிங்கன்னா நல்ல விஷயங்களை தரக்கூடிய கிரகமாக ராகு கேது இருக்கும். கெட்டதை செஞ்சிங்கன்னா கெட்டதை தரக்கூடிய கிரகமாக ராகு கேது இருக்கும். எப்போவுமே ஒருத்தருடைய வாழ்க்கையில் பெரிய பணம் வந்துச்சு, எனக்கு பெரிய லெவலில் செல்வந்தரான, நான் வந்து பெரிய பிரபலமான அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஜாதகத்தில் இந்த ராகு கேதுக்களுடைய தாக்கங்கள் தான் அதிகமாக இருந்து அவங்க பெரிய லெவலில் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பை இந்த ராகு கேதுக்கள் தான் கொடுக்குது. இந்த ராகு அப்படின்னு சொல்லக்கூடியது பிரம்மாண்டத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். எதையும் பிரம்மாண்டமாக செய்யணும், பெருசாக செய்யணும், பெருசாக சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ராகு பகவான் கொடுப்பாரு. அதே போல் கேது அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப எளிமையாக ஒரு விஷயத்தை சாதிக்கிறது எப்படி, ரொம்ப நுணுக்கமான விஷயங்களை செய்வது எப்படி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகமாக இந்த கேது பகவான் இருக்கார். அதனால் ஒவ்வொரு ஜாதகத்திலையும் நம்மளுடைய கர்ம வினையை பற்றி பார்க்கணும் அப்படின்னா இந்த ராகு கேதுகளுடைய அமைப்பை வச்சு தான் பார்க்க போகிறோம். இப்போ 12 ராசிகளுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது, எந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்க போகுதுன்னு டீட்டெயில்டாக பார்ப்போம். dhanusu rasi அன்பர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். தனுசு ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் மூலம், பூராடம், உத்திராட நட்சத்திர அன்பர்கள். dhanusu rasi அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா வருகின்ற மே மாதம் திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் ராகு பகவானும் 9ஆம் இடத்தில் கேது பகவானும் பெயர்ச்சியாக போகிறாங்க. இதில் நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்குது தனுசு ராசிக்கு. தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 9 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு நல்ல இடத்துல அந்த ராகு கேது பயிற்சி நடக்க போகுது. அது முக்கியமாக அந்த ராகுடைய பயிற்சி தனுசு ராசி என்பதற்கு மிகப்பெரிய வெற்றி கொடுக்க போகுது. அதே போல் கேதுவுடைய பயிற்சி. காரணம் என்ன, தனுசு ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் தான் மூல நட்சத்திரம், அது கேதுவுடைய நட்சத்திரம். அவர் இப்போ பாக்கியஸ்தானத்தில் பயணிக்க போகிறார். அதே போல் ராகு பகவான் உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய 3ஆம் இடத்துல இருக்கார். நிறைய dhanusu rasi என்பவர்கள் கஷ்டத்தை மட்டுமே வாழ்க்கையில் சந்திச்சுட்டு இருக்கேன் சார், நிம்மதியான சூழ்நிலை இல்லை, எனக்கு நிம்மதியாக இருக்கவே முடியல, என்னால் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்குது, ஒரே போராட்டமாக இருக்குன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அந்த போராட்டம் குறைந்து நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான பயிற்சியாக இருக்கும்.
அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டால், நிறைய dhanusu rasi என்பவர்களுக்கு வேலை, நல்ல வேலை கிடைக்குமா? கண்டிப்பாக நல்ல இடத்துல வேலை கிடைக்கும், நல்ல சம்பளம் கிடைக்கும், நல்ல பதவிகள் கிடைக்கும். சார் வேலை மாற்றத்துக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன் சார், இப்போ தான் சார் ஏழரை சனியில் அப்படியே கொஞ்சம் பட்டு அதை பாடெல்லாம் பட்டு அப்படியே கொஞ்சம் ரெக்கவர் ஆகிட்டு இருக்கேன். சில பேருக்கு அந்த ரெக்கவரி கூட இருந்திருக்காது சில தசாபுத்தி காரணத்தினால. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த ராகு பகவான் நல்லதை தான் செய்ய போகிறார். நிறைய மாற்றங்கள் வரும், முன்னேற்றங்கள் வரும். உங்கள் வேலையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் குறையும். அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ராகு பகவான் அப்படி சிம்பிளாக உங்கள் பிரச்சனையை சால்வ் பண்ணிடுவார். காரணம், அந்த ராகு அப்படின்னு சொல்லக்கூடியது பிரம்மாண்டத்தை பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு கிரகம். அவர் மூணாம் இடம் சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் இருக்கும்போது வேலையில் எவ்வளோ நெருக்கடியாக இருந்தாலும் சரி, வேலை இல்லாமல் இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்பு கொடுப்பார். வேலையை மாற்றம் பண்ணணும்னு நினச்சின்னா கண்டிப்பாக நடக்கும். ஊர் மாதிரி வேலை தேடணும், டிரான்ஸ்ஃபருக்கு ட்ரை பண்ணல சார்னா கிடச்சிரும். நான் வெளிநாடு போகிறேன் சார், வெளிநாடுக்கு அதிகமாக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன் சார் அப்படின்னு நினைக்கிறக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு. முக்கியமாக dhanusu rasi என்பது யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் வெளிநாடு போயே தீர வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதை எடுத்துக்கங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இல்லை சார் எங்கள் அம்மாக்காக, எங்கள் அப்பாக்காக, மனைவிக்காக, குழந்தைக்காக நான் போகல, எனக்கு வெளிநாட்டில் போய் என்னத்தை பெருசாக சம்பாதிக்கின்ற ஒரு எண்ணங்கள் இந்த dhanusu rasi என்பதுக்கு இருந்ததுனால தான் சில வாய்ப்புகளை தவற விட்டுருப்பீங்க. அதனால் நிறைய பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்கீங்க. சில பேர் வெளிநாட்டிலே இருக்காங்க, வெளிநாட்டில் இருந்துமே பார்த்தீங்கன்னா ஒரு நிம்மதி இல்லை சார், நான் பணத்தெல்லாம் இழந்துட்டேன் சார், ஷேர் மார்க்கெட்டில் போட்டேன் பணம் போயிடுச்சு, ஒருத்தருக்கு பணம் கொடுத்தேன் திருப்பி வரல, ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ண லாக் ஆகிடுச்சு. இந்த மாதிரி வெளிநாட்டிலும் இருந்துமே நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு dhanusu rasi என்பது. அந்த பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி வரும், உங்களுக்கு பணம் திருப்பி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டில் சில பேர் வேலையை இழந்திருப்பீங்க, ஏன்னா கம்பெனி லாக்டவுன் ஆகிடுச்சு. ஏன்னா ஏழரை சனியில் ஏதாவது ஒரு பாதிப்புகள் இல்லாமல் போகவே போகாது. அப்போ கம்பெனி லாக்டவுன் ஆகிடுச்சு, அதனால் நான் பிஸ்னஸ் பண்ண லாக் ஆகிட்டேன், நானும் என் ஒய்ஃபும் வேலை பார்த்துருந்தேன், என் ஒய்ஃபுக்கு வேலை போயிடுச்சு, எங்கள் ஹஸ்பண்டுக்கு வேலை போயிடுச்சு, என்ன பண்ணுறது தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு வெளிநாட்டிலையும் நல்ல ஒரு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக அந்த ராகு கேது பயிற்சி இருக்க போது. அதே போல் அந்த பாக்கியஸ்தானத்தில் கேது பகவான், இந்த பாக்கியஸ்தானத்தில் கேது பகவான் வரும்போது என்னென்னா சில நேரங்களில் சில தடைகள் இருக்கும். எதுக்கு தடை இருக்கும்? திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு தடைகள் இருக்கும். ஆனால் நீங்கள் ஒரு தடவைக்கு 3 தடவை முயற்சி பண்ணீங்கன்னா இந்த ராகு கேது என்ன பண்ணணும்னா முயற்சி பண்ண பண்ண நிறைய மாற்றங்களை கொடுக்கக்கூடியவர்கள். அது முக்கியமாக அந்த கேது ஒரு தடவை நீங்கள் திருமணத்துக்கு ட்ரை பண்ணால் நடக்காது. பலதரப்பட்ட ஜாதகங்களை பாருங்கள், நிறைய பொண்ணு வரன் பாருங்கள், நிறைய பொண்ணு ஜாதகத்தை பாருங்கள், பையன் ஜாதகத்தை பாருங்கள். அந்த மாதிரி பார்த்து நீங்கள் கடைசியாக ஒரு ஃபைனல் பண்ணி திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த கேது பகவான் கண்டிப்பாக கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் திருமணத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிறைய dhanusu rasi என்பவர்களுக்கு இந்த ஏழரை சனி இல்லைன்னா குடும்ப வாழ்க்கை போயிடுச்சு. கணவன் மனைவிக்குள்ளே பிரிந்து வாழ்ந்தவங்களாம் நிறைய பேர் 20 வருஷம்லாம் வாழ்ந்தவங்களாம் பிரிஞ்சிருப்பாங்க. 15 வருஷம் என் கூட தான் இருந்தாங்க சார், கடைசியில் தேவையில்லாத ஒரு பிரச்சனையில் பிரிஞ்சு போயிட்டாங்க.
குழந்தைங்களால் சில பேருக்கு வந்து குழந்தைங்களால் ஒரு பிரிவினை நடந்திருக்கும். குழந்தை பிறந்ததுக்கப்புறம் சில பிரச்சனைகள் வந்திருக்கும். அதெல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு அமைப்பு. நிவர்த்தி ஆகுமா எப்படி சார், எனக்கு டைவர்ஸ் கிடைச்சிருமா சார் சில பேர் கேட்பாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சேர்ந்து வாழ முடியுமா சார்னா சேர்ந்து வாழ முடியும். கொஞ்சம் தேவையில்லாத உங்களுடைய ஈகோவை குறைச்சிங்க, நீங்கள் போய் பேசுங்க, இல்லை யார் மூலியமாக பேசுனீங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் உண்டு. அதே போல் திருமணம்லாம் ஆகி டைவர்ஸ்லாம் ஆகி இப்போலாம் சும்மா அப்படியே இருக்கேன் சார், நான் அடுத்த திருமணத்துக்கு எங்கள் அம்மா பண்ண சொல்கிறாங்க, எங்கள் அப்பா பண்ண சொல்கிறாங்க, அதுக்கான முயற்சிகள் செய்கிறோம். முதல் வாழ்க்கை தான் இப்படி ஆயிடுச்சு, ரெண்டாவது வாழ்க்கையே நல்லா இருக்கும்னு ட்ரை பண்ணுறோம், ஒரு வரன் கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த வரன் அமையக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக அந்த ராகுகேது பயிற்சி இருக்க போது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த பாக்கியம் சொல்லும்போது குழந்தை பேர், குழந்தை செல்வம் இல்லாமல் தவிக்கக்கூடியவர்கள் dhanusu rasi நிறைய பேர் இருக்கீங்க. நான் என்ன பாவம் பண்ணேன் சார் போன ஜென்மத்தில், ஒரு எறும்பை கூட மிதிக்க மாட்டேன் சார், நான் ஒரு சின்ன ஒரு இது கூட பாவம் பண்ணதில்லை, நான் எனக்கு தெரிஞ்சு நான் எந்த தவறுமே செஞ்சதில்லை, எனக்கு இது மாதிரி ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருச்சு, நானும் என் மனைவி ரொம்ப வருத்தப்படுறோம், கஷ்டப்படுறோம், எங்கேயும் போக முடியல, வர முடியல, ஒரு நிம்மதி இல்லை எங்களுக்கு, இந்த குழந்தை இல்லையேன்னு சொல்லி தவிக்கக்கூடிய நாள் நிறைய அப்படியே மனசில் போட்டு அப்படியே கஷ்டப்படுத்திட்டு இருக்கோம். வெளியில் ஏதோ பார்த்து சிரித்து பேசிகிட்டு இருக்குமே தவிர மனசில் எவ்வளோ ரணம் இருக்குன்னு எனக்கு தான் தெரியும் சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த குழந்தை பாக்கியத்தை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கேது பகவான் கண்டிப்பாக செய்வார். அதற்கான முயற்சிகள் செய்யுங்க. இந்த மூணாம் இடத்துல ராகு வர்றது என்னென்னா கம்யூனிகேஷன் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு, மெடிக்கல் சாஃப்ட்வேர் சம்மந்தமான துறைகளுக்கு பெரிய மாற்றம் முன்னேற்றம் கண்டிப்பாக வரும். அந்த ஃபீல்டில் இருக்கவங்க நிறைய முயற்சிகள் பண்ணுங்கள், செய்வீங்க. அதே மாதிரி எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சம்மந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய வாய்ப்புகள் உண்டு. லாஜிஸ்டிக்ஸ் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. முக்கியமாக உணவு சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பெரிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக dhanusu rasi என்பதற்கு ராகு கேது பயிற்சி இருக்கும். என்னன்னா இதில் ஒரே ஒரு விஷயம், இந்த ராகு கேது பயிற்சி பார்க்கும்போது உங்களுடைய தசாபுத்தியை ரொம்ப முக்கியம் பார்க்கணும். ஏன்னா அந்த dhanusu ராசியில் அந்த மூல நட்சத்திரம் பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இந்த சந்திர திசை செவ்வாய் இல்லை ராகு இந்த மூணு திசையிலும் நிறைய பாதிப்புகளை கொடுப்பார். குரு திசை பெரிய பாதிப்பை கொடுக்காது. இந்த சந்திரன் உங்கள் ராசிக்கு 8ஆம் அதிபதி, அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் 12ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி ஒரு தொல்லையை கொடுக்கும். ராகு திசை கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தில் ராகு நல்ல இடத்துல இல்லை, இல்லை அது சம்பந்தமான துறையில் எல்லாம் இருக்கும்போது நிறைய பிரிவினைகளையும் கஷ்டங்களையும் தீராத கடன் தொந்தரவுகளையும், ஒரு இடம் விற்க முடியாத ஒரு சூழ்நிலை, ஒரு வீடு வாங்க முடியாத சூழ்நிலை, நிறைய மன கஷ்டத்தை கொடுப்பாரு. அவங்களாம் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு என்ன பண்ணலாம் என்ன செய்யக்கூடாதுன்னு பார்த்து கொள்வது சிறப்பு.